வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் ஒன்றை ஈஸ்வரா வாவா. சூரபன்மன் படி தனித்தனியாக மூவரும் அரசாட்சி புரிய தனித்தனி மூன்று நகரங்களை தேவதச்சன் உருவாக்கி கொடுத்தது பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். திருமால் சொல்ல கேட்ட அந்த பதினோரு உரித்தர்களை பற்றியெல்லாம் சொல்ல கேட்டார் சூரபன்மன். இவர்கள் இத்தகைய வரலாறு உடையவர்களா என்றான் ஆச்சரியப்பட்டான். அதன் பின்னர் அவன் தேவர்களின் தச்சனை பார்த்து, தச்சனே, நாங்கள் வாழ்வதற்கு ஏற்ற அழகிய நகரை விரைவில் அறிவுடன் படைப்பாயாக என்று சொன்னான். தேவதச்சன் சூர சூரபத்மனை வணங்கி, உங்களுக்கு அமைக்கப்பட வேண்டிய வெற்றி கொண்ட சிறந்த ஊர்கள் அகன்ற பரப்பினை சொல்லுங்க என்று கேட்டான். சுக்கிராச்சாரியார் சொன்னார். நகர்களின் எல்லைகளை சுக்கிராச்சாரியார் சொன்னார். சொன்ன உடனே அவற்றை கேட்ட தேவதச்சன் தெற்கு திசையில் உள்ள கடலை அன்றே அடைந்தான். கடலை போய் சேர்ந்தான். சேர்ந்த பிறகு குற்றமற்ற கடலுக்குள் எண்பதினாயிரம் யோசனை அளவில் சூரபன்மன் தங்குவதற்குரிய நகரமாக அமைத்தான். கடலுக்குள்ள எண்பதாயிரம் யோசனை. நில உலகில் உள்ள மலைகளை எல்லாம் விரைவில் கொண்டு வந்து தூர்த்து மணியாசி பலகையால் சமம் செய்தது போல நிலத்தை சமப்படுத்தி அழகு செய்தான். காஞ்சிபுரத்தில் கம்பை ஆற்றின் கரையில் உள்ள மாமரத்தின் நிழலில் எழுந்தருளியுள்ள காமாட்சி அம்மையின் கோவிலை ஒளிதரும் சூரியனும் சந்திரனும் நாள்தோறும் சுற்றி வரும் அந்நகர அமைப்பினை போல மிக உயர்ந்த ஆகாயத்தை தொடுமாறு சிறந்த பொன்னால் மதில்களையும் நான்கு வாயில்களுடன் அமைத்து அம்மதில்களின் மேல் ஏவறைகளையும் அமைத்தான் என்று அது அனைத்ததுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. காஞ்சிபுரத்துல கம்பையாற்றின் கரையில், காஞ்சிபுரம் என்பது கம்பையாறு, கம்பையாற்றின் கரையில மாமரத்தின் நிழலில் இருந்தாங்க அம்மா, காமாட்சி அம்மா. அவங்களுடைய கோவிலை வந்து ஒளிதரும் சூரியனும் சந்திரனும் நாள்தோறும் வலம் வந்துதான். அந்த மாதிரி ஒரு அழகான கோயில் போல அமையணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். காயுறு கதிர்கள் காஞ்சி கம்பை மா நிழல் வைகும் நாயகி நகரம் என்ன நாள்தோறும் சூழ் மாற்றால் சேயுயர் விசும்பில் போகச் செம்பொனால் மதிலை செய்து வாயில்கள் நான்கு அமைத்து ஞாயிலும் வகுத்து நல்கி என்று அந்த ஸ்ட்ரக்சர் பில்டிங் எப்படி இருக்கணுன்றதுக்கு சொல்றாங்க. காமாட்சி அம்மன் கோயில் மாதிரி அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த நான்கு பெரிய வாயில்களிலும் மேருமலையே வந்து பொருந்தியது போல மிகப்பெரிய கோபுரங்களுக்குள் ஒளிக்கதிர்கள் சிறக்க வீசுமாறு அமைத்து சிற்ப நூல்களில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளை எல்லாம் ஆராய்ந்து நூறு யோசனை பரப்பளவும் ஒன்றாக அமையுமாறு மாட வீதிகளை மிகுதியாக அமைத்தான் என்று சொல்கிறார். நான்கு பெரிய வாயிலும் மேருமலையே வந்து பொருந்தியது போல கோபுரங்கள்லாம் வச்சான். சிற்ப நூல் கூறப்பட்டுள்ள விதிமுறைகள் ஆய்ந்து நூறு யோசனை பரப்பளவும் ஒன்றாக அமையுமாறு மாட வீதிகள் அழகாக வீதி வச்சான் என்று சொல்றார்.
சரி, இந்த மூன்று நகரங்களும் ஒன்று சேர்ந்து விளங்குவது போல அவற்றுள் மூன்று கோட்டை சுவர்களும் அமைத்தான். ஒப்பற்ற அழகிய தெருக்கள் அளவற்றன உருவாக்கினான். குபேரனின் இருப்பிடம் என சொல்லுமாறு சிறந்த பொன்னாலான மேல் மாடி உள்ள வீடுகளையும் எண்ணற்றனவாக படைத்து பெண்கள் தம் உடல் அசைவு கூடிய நடனம் ஆடுவதற்குரிய அகன்ற மண்டபங்கள் பலவற்றையும் அமைத்தான். தெருக்கள் அமைத்தான், மேல் மாடி அமைத்தான், பெண்கள் நடனமாடக்கூடிய அகன்ற மண்டபங்களையும் அமைத்தான். இப்படி மேல் மாடி உள்ள பெரிய வீடுகள் தோறும் திண்ணைகள், மண்டபங்கள், அழகு பொருந்திய முன்னிடங்கள், ஒளி பொருந்திய சிங்காசனங்கள், அழகிய கோபுரங்கள், சிறிய மலைகள், நிலாமுற்றம், நாடக சபை, பொதுவிடம், மேல்மாடி, ஒளி மிகுந்த மேல்மாடி, தூய்மையான ஜன்னல்கள், சோலைகள், குளங்கள் என்று ஒன்னொன்னையும் தனித்தனியே படைத்தான். ஏன்னா அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு மகிழ்ச்சியா இருக்க முடியும், வாழ முடியும். அந்நகரின் நடுவிலே பத்தாயிரம் யோசனை பரப்பில் பரந்ததொரு நீண்ட மதிலை அமைத்தான். மாயையின் சிறந்த மைந்தனாகிய சூரபன்மன் இருப்பிடமாகவே பெரிய அரண்மனை ஒன்றும் அழகுவரச் செய்தான் என்று சொல்கிறார். ஆயத நடுவுற ஆயுத அயுத எல்லையில் பாயதோர் நெடுமதியில் பயில் நல்கியே மாயவள் திருமகன் வைகிய ஆங்குரு கோயிலை எழில்வர குயிற்றினானரோ என்று சொல்கிறார். யானைகளின் பொருந்திய தேர்கள், மக்கள் சென்று வருவதற்குரிய தோரண வாயில்கள், அவற்றை தொடர்ந்த திண்ணைகள், அழகு மிகுந்த பொன்னாலான உயரமான கோபுரங்கள், மேகத்தை அழகு செய்யும் சிறு மலைகள், அழகு மிகுந்த நிலா முற்றங்கள் என்றெல்லாம் வைத்தான். வாரணம் விரவுதேர் மக்கள் போந்திடும் தோரண வாயில்கள், தொடர்ந்த திட்டிகள், சீரணி தபனிய சிகர கோபுரம், காரணி மணிவரை, கவின்கொள் சூளிகை என்று சூளிகை, சூளிகைன்னா நிலாமுற்றங்கள் எல்லாம் அமைச்சார் அப்படின்னு சொல்றாங்க. வீடு கட்டினா எவ்வளோ பார்க்கணும், பெரிய அவருக்கு ராஜாவுக்கு சேர்த்து இவ்வளோ செஞ்சிருக்காங்க. யானைகள் நடமாடும் இடம், குதிரைகள் உலாவும் இடம், படைகள் தங்குவதற்குரிய இடம், தேர்கள் நிறுத்தற்குரிய இடம், அசுரர்களின் தலைவர்கள் வாழ்தலுக்குரிய சிறப்பிடம், இப்படி அசுரர்கள் நலமுடன் வாழ்வதற்குரிய இடங்கள் எல்லாம் அவன் உருவாக்கினான். ஆனைகள் பயிலிடம், அப அயங்கள் சேரிடம், சேனைகள் உறைவிடம், தேர்கள் வைகிடம், தானவர் தலைவர்கள் சாரும் தொழிலிடம், ஏனைய அரக்கர்கள் இனிது சேரிடம் என்று ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்தெல்லாம் தயார் பண்ணான். நினைத்திற்கரிய தேவலோகத்தில் வாழும் பெண்கள் எல்லாம் நடனமாடுவதற்குரிய நாடக சாலைகள், மண்டபங்கள், பாடல்கள் முறைமையாக பயில்வதற்குரிய அழகிய மண்டபங்கள், வீணை, யாழ் முதலிய இசைக்கருவிகள் ஒலிதலுக்குரிய திண்மையான மண்டபங்கள், இசைக்கருவிகள்லாம் எங்களுடைய மண்டபங்கள், நடனம் ஆடுற இடம், பாடல்கள் பயிரக்கூடிய இடம், மண்டபம் எல்லாவற்றையும் ஒரு உருவாக்கினான். நாடரும் விசும்பு உரை நாரி மாறலாம் ஆடலை இயற்றிடம் அரங்க மண்டபம், பாடலின் முறைமையில் பைம்பொன் மண்டபம், மாடக யாழ் முரல் வைர மண்டபம் என்றெல்லாம் உருவாக்கினான். தொடர்ந்து மயில், புறா, அன்னம் ஆகிய மென்மையான கிளி, குயில் முதலாகிய பறவைகள் எல்லாம், அந்த பறவைகள் எல்லாம் கூடி மகிழ்வதற்குரிய மண்டபங்களும், கருங்குரங்குகள், புள்ளிமான், கலைமான், ஆட்டுக்கடா, பழகிய யானைகள், இப்படி இயல்பாக பரவலாக விளங்குவதற்குரிய மண்டபங்களை எல்லாம் கூட வைத்தான் அவன்.
ஒரு ராஜாவுக்குலாம் எவ்வளவு பறவைகள், விலங்குகள், படைகள் எல்லாம் தங்குவதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், செய்திருக்கிறார் என்பதை இதன் மூலம் நாம் பார்க்கலாம். எப்பொழுதும் வேத ஒலி முழங்கும் மண்டபங்கள் இருக்க வேண்டும். வேள்விகள் செய்வதற்குரிய மண்டபங்கள், அமைச்சார் முதலானோர் வாழ்வதற்குரிய மண்டபங்கள், இந்திரனை போன்றவர்கள் இருத்தற்குரிய மண்டபங்களையும் அவன் செய்தான். பெருமை மிகுந்த அசுரர்களின் அரசனான சூரபன்மன் தேவர்களால் போற்றும்படி அரசாட்சி செய்ததற்குரிய அரசு இருக்கை மண்டபம் செய்தான். பெருஞ்செல்வங்களை எல்லாம் சேர்த்து வைத்ததற்குரிய மண்டபங்கள் செய்தான். சிவபெருமான் அளித்தருளிய படைக்கலங்கள் வைத்தருளிய மண்டபங்கள் செய்தான். திருமிகு நிருதர்கோன் தேவர் போற்றிட அரசியல் புரியும் அத்தானி மண்டபம், இருநிதி உலகலாம் ஈண்டும் மண்டபம், பரணருள் படைக்கலம் பயிலும் மண்டபம் என்றான் உருவாக்கினான். பருகுதற்குரிய அமிர்தம் போன்ற உணவுகளை உண்பதற்குரிய உணவுச் சாலைகள், கஸ்தூரி, பச்சை கற்பூரம், மணமிக சந்தனம், அகில், பெரிய பாக்கு, வெற்றிலை முதலான பிற பொருள்களை எல்லாம் மிகுதியாக வைத்திருக்கக்கூடிய அழகிய மண்டபங்களையும் கட்டினான் என்று சொன்னால் பாருங்களேன். அருந்துரம் அமைத்து ஒரு அடிசில் மண்டபம், சாப்பாட்டு உணவு தயார்க்கூடிய இடம், நரந்தையே பாலிதம் நரைகள் சார்ந்து அகில் பெருந்துவர்காய் அடைபெறவும் சாலவும் இருந்திடுகின்ற பேர் எழில்கொள் மண்டபம் என்று கஸ்தூரி, பச்சை கற்பூரம், சந்தனம், பாக்கு, அகில், வெற்றிலை இந்த மாதிரி பொருள் வைப்பதற்கெல்லாம் ஒரு அழகான இடத்தையும் அவன் உருவாக்கி இருக்கிறான் என்பதை நாம் இங்கே நினைத்து பார்க்கிறோம். மான் போன்று மருண்ட பார்வையுடைய மங்கையர்கள் பலரும் கூடும் இடம், பெண்கள் கூடும் இடம் தனியாக இருக்கும். அவர்கள் ஊஞ்சலாட விரும்பும் மண்டபம், பால் போன்று வெண்மையான நில ஒளி வீசும் பளிங்கற்களாலான மண்டபம், வானலாவ உயர்ந்த சந்திரகாந்த மண்டபம், இப்படி மண்டபங்கள்லாம் தனித்தனியா இருக்குது. பெண்கள் வந்து ஒன்னா கூடுறதுக்கு ஒரு மண்டபம், ஊஞ்சலாட ஒரு மண்டபம், அதே மாதிரி நிலவு ஒளி வீசுகிற மண்டபம், ஆஹ் சந்திரகாந்த மண்டபம், வானலா உயர்ந்திருக்க மண்டபம், சிறந்த மாணிக்க கற்களின் ஒளி வீசும் வசந்த மண்டபம், அழகிய பவள கற்கள் பதித்த அழகிய மண்டபம், இன்பம் தரும் மரகத கற்கள் பொருந்திய மண்டபம், தாமரை மலர்களில் இருந்து தோன்றிய முத்துக்கள் பதிக்கப்பட்ட மண்டபம், அரசர்குல மரபை சார்ந்தோர் வாழ்வதற்கான உடைமைகள் யாவற்றையும் அழைத்தலுடன் அந்த எல்லைகள் உட்புறத்திலே பெருமை பொருந்திய சூரபன்மன் தன் பட்டத்தரசுடன் உரைதலுக்குரிய ஒப்பற்ற அந்தப்புறம், இப்படி எல்லாவற்றையும் அமைத்தான். கோவியல் மரபினோர் கொள்கைக்கு ஏற்றன யாவையும் நல்கிய இதனுக்கு உள்ளுர மாவுரு சூரபன்மன் மாவும் தன் குல தேவியும் உரைய ஓர் உரையுள் செய்தரோ என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்போ அந்த அந்தப்புறத்தை சூழ்ந்து எண்ணற்ற மங்களம் நிறைந்த மாட வீதிகள் அமைத்து அந்த இடங்களில் சூரபன்மனின் துணைவர்களாக வந்த பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வதற்குரிய அனைத்து நலன்களையும் அமைத்தான் என்று சொல்லுகிறார். கருங்குவளை மலர்கள், ஆம்பல் மலர்கள், தாமரை மலர்கள் நிறைந்த குளங்கள், நீரோடைகள், இயற்கை அமைந்த நீர்நிலைகள், வானை தொடும் அளவிற்கு பூக்கள் நிறைந்த சோலைகள், அழகிய செய்குன்றுகள், இதை எல்லாவற்றையும் அந்த தேவதச்சன் அந்த நகரிலே செய்தான்.
சேறு நிறைந்த அலைகளுடைய கடல் அகழியாக விளங்க உட்புறத்தில் உள்ள நகரினுள் அமைந்த அரண்மனையில் நீக்குதற்கரிய பொன்னொழி மிகுந்தியால் வீசும் அழகினால் அந்த அழகிய நகரம் சுக்கிரனை போன்று காணப்பட்டது. வெள்ளி கிரகம் மாதிரி சும்மா வெள்ளை வெள்ளையன்னு அழகா இருந்தது. அல்லலம் திரைக்கடல் அகழியாகவே உள்ளொரு நகரிடை உறையும் கோயிலில் தள்ளரும் பொன் சுட தழைத்த பொற்பினால் வெள்ளி அது ஆனது மேலை பொன்னகர். வெள்ளி மாதிரியே இருக்குது அந்த நகர், எங்க பார்த்தாலும் வெண்மை அழகா இருக்குது. இப்ப சூரபன்மனுக்கு வீர மகேந்திரம் என்னும் ஒரு வேறு ஒரு நகரையும் அமைக்கிறான். இது மட்டும் இல்லாம வீர மகேந்திரம் ஒரு நகரை அமைக்கிறான் இந்த தேவதச்சன். தேவதச்சன் செய்தவற்றையும் பிறவற்றையும் மனதில் நினைத்தவனாய் தனக்கு எவரும் ஒப்பில்லாத அசுரர்களின் தலைவனாகிய சூரபன்மன் தான் பெற்ற வெற்றி பெருந்தலைமை சிறப்பு அதனால நிர்மாணிக்கப்பட்ட அந்த நகருக்கு வீர மகேந்திரம் என்னும் பெயரை அழகாக சூட்டினான். அந்த ஊருக்கு தான் பெற்ற வெற்றி சிறப்பு அதனால் அதெல்லாம் வச்சு வீர மகேந்திரபுரம் என்று பெயரை வைத்தான். என்னும் அழகிய நகருக்கு யம யாமபுரம், இமயபுரம், இலங்கைபுரம், நீலபுரம், குபேரனின் அழகாபுரம் என சொல்லத்தக்க சுவேதபுரம், அவுணர்புரம், வாமபுரம், மதுமபுரம் என்னும் எட்டு நகரங்களை எட்டு திசைகளிலும் ஏழு அமைத்தான். எட்டு நகரங்களை அமைத்தான். ஏமபுரம், இமயபுரம், இலங்கைபுரம், நீலபுரம், சோமபுரம் என புகழும் சுவேதபுரம், அவுணபுரம், வாமபுரம், பதுமபுரம், மகேந்திரபுரமாம் என்னும் காமர்புரத்து எண்டிசைக்கும் காட்சி பெற உதவினார் என்று சொல்கிறார். இப்போ சூரபன்மனுக்கு பெருமையும் சிறப்பும் பொருந்திய வீர மகேந்திரத்தை இப்படி அனுமதித்து கொடுத்து ஆட்சி புரிவது போல பெரிய வடதிசை கடலின் நடுவில் அகன்ற பரப்பில் ஆசுரம் என்னும் ஒரு நகரை அசுரர்கள் அனைவரும் புகழ்ந்து கூறும் அளவில் காண்டல் அறிவுடைய சிங்கமுகாசுரன் என்னும் அரசனுக்கு அமைத்து கொடுத்தான் தேவதச்சன். இப்ப சிங்கமுகாசுரனுக்கு ஆசுரம் அப்படின்னு ஒரு நகரத்தை உருவாக்கி கொடுத்தான். மற்றும் உள்ள விரும்பத்தக்க கடல்கள் தோறும் பக்கம் பக்கமாக சேர்ந்து ஆஹ் வரேன் தீவுகள் தோறும் வெற்றிமிக்க சூரபன்மனின் பெரிய படை வீரர்கள் யாவரும் அவரவர்களின் உறவினரும் தங்குவதற்குரிய சிறந்த நகரங்கள் பலவற்றை அமைத்தான். தந்தபின் தன்னிடம் சிற்ப நூலறிவு பெற்ற இளைஞர்களுடன் தேவதச்சன் திரும்பி வந்தான் என்று நினைக்கிறாங்க. மற்றுள்ளவர் எம் புணரிதோறும் வயன் வயன் சேர் தீவுதோறும் கொற்றமிகும் சூரபன்மன் குலவு பிறந்த ஆலையெல்லாம் சுற்றமுடன் மேவுவதற்கு தொன்னகரம் பல அமைத்து கற்றுணரும் சிறுவருடும் கம்மியன் மீண்டு ஏகினனே. கம்மியன் அப்படின்னா தச்சன், தேவதச்சன் வந்தான் என்று சொல்கிறார். இந்த அளவில் இன்றை முடித்து மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். நன்றி. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், சண்முகணேஷ், சடாசனே அக்கிலும் இரண்டு காக்க ஓமைக்கும் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்கிறார்.